நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ராமாயணத்துல ஒரு சின்ன கதை பகுதியை பார்க்கலாம். பிரம்மாவினால் உண்டாக்கப்பட்ட புதல்வர்களில் ஒருவருக்கு குசர் என்பது பெயர். பிரம்மாவின் மற்ற புதல்வர்களை விட இவர் மேலானவர். ஞானம், தவம், நற்குணங்கள் போன்றவற்றில் சிறந்தவர். ஆனால் அவர் பிரம்மலோகத்தில் வாழ விரும்பவில்லை. பூமியில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். எனவே பூமிக்கு வந்து அதனை ஆளத் தொடங்கினார். அதன் காரணமாகவே அவருக்கு குசர் என்ற பெயர் ஏற்பட்டது. அந்த குசர் விதர்ப்ப நாட்டு மன்னன் மகளை மணந்து கொண்டார். அவள் மூலம் அவருக்கு 4 பிள்ளைகள் பிறந்தனர். அந்த நால்வரும் தர்மவான்கள். குசாம்பர், குசநாபர், அசுத்தர் ரஜஸ், வசு என்ற பெயரை உடையவர்கள். இந்த நால்வரும் 4 நாடுகளை ஆளத் தொடங்கினர். குசாம்பர் கௌசாம்பி நாட்டை ஆண்டார். குசநாபர் மகதத்தை ஆண்டார். அசுதர்ச ரஜஸ் தர்மாரண்யம் என்ற நாட்டை ஆண்டார். வசு இந்த கிரிவிர ரஜத்தை தன் நாடாக கொண்டார். இவர்களில் குசநாபர் ராஜ ரிஷியாக திகழ்ந்தார். அவர் கிரிதாசி என்ற தேவ கன்னியை மணந்து கொண்டார். அவர்களுக்கு 100 பெண்கள் பிறந்தனர். இளமை பருவத்தை அவர்கள் அடைந்தனர். அந்த 100 பேரும் பேரழகிகளாக திகழ்ந்தனர். கண்டவர் மயங்கும் இளமை கோலத்தையும் பெற்றிருந்தனர். அவர்கள் தங்களை ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து கொண்டனர். வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டனர். தோட்டங்களிலும் வனங்களிலும் ஆடி பாடி திரிந்தனர். இனிமையாக பாடினர். இசை கருவிகளை மீட்டினர். உல்லாசமாக சுற்றி திரிந்தனர். இவ்வாறு இவர்கள் இருந்து வரும் நாளில் ஒரு நாள் வாயு பகவான் அவர்களை கண்டான். அவர்களுடைய இளமையாலும் அழகாலும் கவரப்பட்டான். அவர்களின் உத்தம குணங்களை கண்டு ஆசைப்பட்டான். எனவே அவர்களிடம், பெண்களே, உங்களை நான் விரும்புகிறேன். என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள். மானிட தன்மையை விட்டு என்னுடைய மனைவியாக மாறுங்கள். மானிட ஆயுள் விரைவில் அழியக்கூடியது. இளமையும் மாறிவிடும். எனவே அதனை விட்டு அழியாத தன்மையையும் மாறாத இளமையும் அடையுங்கள் என்று கூறினான். ஆனால் அவன் சொன்னதை கேட்டு அப்பெண்கள் நகையாடினர், பரிகாசம் செய்தனர், கைகொட்டி சிரித்தனர். அவனை பார்த்து, வாயுவே, நீ எல்லா இடங்களிலும் வியாபிக்கின்ற தன்மையுடையவர் என்று எங்களுக்கு தெரியும். இருப்பினும் நீர் எங்களிடம் இப்படி பேசலாமா? எங்களை யார் என்று நினைத்து விட்டாய்? பெரும் சக்கரவர்த்தியான குசநாபரின் புதல்விகள். இதனை அவர் அறிந்தால் உமக்கு பெரும் கேடு நிகழும். எனவே வீண் ஆசை கொள்ள வேண்டாம். நீர் உம்மை காப்பாற்றிக் கொள்ளும். எங்கள் தந்தையே எங்களுக்கு தெய்வம். அவர் எங்களை யாருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறாரோ அவரையே நாங்கள் மனம் புரிந்து கொள்வோம் என்று கூறினர். இந்த வார்த்தைகளை கேட்டு வாயு பெரும் கோபம் கொண்டான். உடனே தன்னுடைய சக்தியை உபயோகப்படுத்தி அவர்களுடைய எலும்புகளை ஒடித்து விட்டான். அதனால் அவர்கள் உடல் குன்றி விகார தோற்றம் உடையவரானார்கள்.
இதன் காரணமாய் அப்பெண்கள் மனம் நொந்தனர். அவர்களுடைய கர்வம் அழிந்தது, பயம் ஆட்கொண்டது, வெட்கத்தால் தலைகுனிந்தனர். கண்ணீர் பெருக தன் தந்தையிடம் சென்றனர். பூமியில் விழுந்து புரண்டனர். கோவென்று அழுதி கதறினர். தம்முடைய பெண்கள் இவ்வாறு விகாரமான தோற்றத்துடன் வந்து புலம்பி அழுவதைக் கண்டு குசநாபர் திடுக்கிட்டார். மனம் பதறினார். அவர்களை பார்த்து, குழந்தைகளே, இதென்ன கோலம்? ஏன் இந்த அவலம்? உங்களை இப்படி அலங்கோலப்படுத்தியவர்கள் யார் என்று ஆத்திரத்துடனும் அழுகையுடனும் கேட்டார். உடனே அப்பெண்கள் அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கி, தந்தையே, எல்லா இடங்களிலும் சுற்றித் திரியும் வாயு எங்கள் மேல் ஆசைப்பட்டான். தன்னை மணந்து கொள்ள வேண்டும் என்று எங்களை கட்டாயப்படுத்தினான். எங்களின் தந்தையின் விருப்பப்படிதான் நாங்கள் நடந்து கொள்வோம். உம் இஷ்டப்படி நடக்க மாட்டோம் என்று பதில் கூறினோம். உடனே கோபம் கொண்டு எங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டான் என்று கூறினார்கள். அதை கேட்டு குசநாபர் வாயுவின் மேல் ஆத்திரம் கொண்டார். அவனுடைய அடாத செயலை எண்ணி கலங்கினார். பின் தன் புதல்வியரை பார்த்து, குழந்தைகளே, என் மேல் நீங்கள் கொண்ட அன்பை கண்டு மெச்சுகிறேன். அழகு, இளமை, செல்வச் செழிப்பு, வீரம் போன்ற யாவையும் அமைய பெற்றவன் வலுவில் வந்து தன் விருப்பத்தை தெரிவிக்கும் பொழுது அவன் விருப்பத்திற்கு வசப்படாத இளம்பெண்கள் இவ்வுலகில் குறைவு. எனவே இதை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியம் அடைகிறேன். நம்முடைய குல பெருமையையும் தர்மத்தையும் காப்பாற்றினீர்கள் என்று அவர்களை புகழ்ந்து பேசினார். பின்னர் அவர்களை அந்தப்புரத்திற்கு அனுப்பி வைத்தார். பின்னர் தன் அமைச்சர்களையும் உறவினர்களையும் அழைத்தார். தன் பெண்களுக்கு திருமணம் செய்வது பற்றி அவர்களிடம் கலந்து ஆலோசிக்கத் தொடங்கினார். சில காலத்திற்கு முன்னால் சூலி என்ற மகரிஷி கடுமையான தவம் மேற்கொண்டு இருந்தார். ஊர்மிளை என்ற கந்தர்வ பெண்ணிற்கு சோமதா என்ற மகள் ஒருத்தி இருந்தாள். அவள் அந்த மகரிஷிக்கு பல நாட்கள் பணிவிடை செய்து வந்தாள். அவர் பிரம்மச்சரிய ஒழுக்கத்தை மேற்கொண்டு வாழ்ந்தார். அப்பெண்ணின் பணிவிடையினால் சூலி மகரிஷி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். எனவே அப்பெண்ணை பார்த்து, பெண்ணே, உன் பணிவிடைகள் என்னை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கின. அதற்காக எதையேனும் பிரதி உபகாரமாக செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதனை தயக்கம் இல்லாமல் சொல், செய்கிறேன் என்று கூறினார். உடனே சோமதா, மகரிஷியே, நான் இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் கன்னி பெண்ணாக வாழ்ந்து வருகிறேன். தாங்களோ மகா தவசி, பிரம்மாவிற்கு சமமானவர், சர்வ சக்திகளும் படைத்தவர். தங்களை போன்ற பராக்கிரமம் உடைய புதல்வன் ஒருவனை பெற விரும்புகிறேன் என்று பணிவுடன் கூறினார். இந்த இக்கட்டான வேண்டுகோளை எவ்வாறு நிறைவேற்றுவது என்று மகரிஷி சிந்தித்தார். அவர் தன்னுடைய பிரம்மச்சரிய விரதத்தையும் கெடுத்து கொள்ள விரும்பவில்லை. அதே சமயம் சோமதாவின் விருப்பத்தையும் நிறைவேற்ற விரும்பினார்.
எனவே அவர் தன் தவ வலிமையால் தன்னை போன்றே பராக்கிரமம் உள்ள புதல்வன் ஒருவனை மனதால் உருவாக்கினார். அவனை சோமதாவிடம் கொடுத்தார். அக்குழந்தைக்கு பிரம்மதத்தன் என்று பெயரிட்டார். அவனை அன்புடன் ஏற்றுக்கொண்ட சோமதா ஆசையுடன் வளர்த்து வந்தாள். பிரம்மதத்தன் வளர்ந்து பெரியவனானான். தன்னுடைய வலிமையாலும் பராக்கிரமத்தாலும் காம்பில்யா நாட்டின் மன்னனானான். அதனை திறமையுடன் ஆட்சி புரிந்தும் வந்தான். குசநாபர் தன் பெண்களின் திருமணம் பற்றி ஆலோசித்த போது அவனுடைய அமைச்சர்களுக்கு பிரம்மதத்தன் நினைவு வந்தது. அவனே அப்பெண்களை மணப்பதற்கு தகுதியானவன் என்று கருதினர். அதை தன் மன்னனான குசநாபரிடம் கூறினர். குசநாபரும் அதனை ஒப்புக்கொண்டார். பின்னர் அமைச்சர்களை காம்பில்யா நகரத்திற்கு அனுப்பி வைத்தார். செய்தியை தெரிவித்து பிரம்மதத்தனின் சம்மதத்தையும் பெற்றார். தன் பரிவாரங்களை அனுப்பி தக்க மரியாதையுடன் அவனை தன் நாட்டிற்கு அழைத்து வரச் செய்தார். நல்ல நாள் குறித்து தன் பெண்களை அவனுக்கு மணம் முடித்து வைத்தார். திருமணம் நடைபெறும் பொழுது பிரம்மதத்தன் அப்பெண்களை தொட்டவுடன் அப்பெண்களின் தேவ விகாரம் மாறியது. உபத்திரவம் நீங்கியது. முன்னை விட அழகு வாய்ந்தவர்களாக விளங்கினார்கள். இதை கண்டு குசநாபர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் தன் பெண்களை எல்லா விதமான சம்பத்துகளுடன் காம்பில்யா நகரத்திற்கு குசநாபர் பிரம்மதத்தனுடன் அனுப்பி வைத்தார். தன் மகன் அழகும் இளமையும் குணமும் உடைய 100 பெண்களை ஒரு சேர மணந்து வந்ததை கண்டு சோமதா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அவர்களை கட்டி தழுவி கொண்டாள். அவர்களை போற்றி பாதுகாத்தாள். அவர்களுடைய தந்தையான குசநாபரை பெரிதும் பாராட்டினார். தன் பெண்களை குசநாபர் திருமணம் செய்து கொடுத்த பின்னர் தனக்கு புதல்வன் வேண்டும் என்று குசநாபர் விரும்பினார். எனவே புதல்வனை விரும்பி புத்திர காமேஷ்டி யாகம் ஒன்றை செய்தார். அந்த யாகத்தின் போது குசநாபரின் தந்தையான குசர் அங்கு வந்தார். தன் மகனை பார்த்து, மகனே, கவலை வேண்டாம். உன்னை போன்றே எல்லா பராக்கிரமங்களும் வாய்க்க பெற்ற மகன் ஒருவன் உனக்கு பிறப்பான் என்று கூறி ஆசீர்வாதம் செய்துவிட்டு பிரம்மலோகம் சென்று விட்டார். புத்திர காமேஷ்டி யாகம் முடிவடைந்தது. குசர் சொன்னது போன்றே ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு காதி என்று பெயரிட்டு குசநாபர் வளர்த்து வந்தார். அந்த காதி வளர்ந்து பெரியவன் ஆனதும் முறைப்படி குசநாபர் அவனுக்கு திருமணம் செய்து வைத்தார். காதிக்கு சத்தியவதி என்ற பெண்ணும் கௌசிகன் என்ற பிள்ளையும் பிறந்தனர். குசன் என்பவனின் வம்சத்தில் தோன்றியதால் கௌசிகன் என்று அப்பிள்ளை அழைக்கப்பட்டார். சத்தியவதிக்கு கௌசிகி என்ற வேறு ஒரு பெயரும் உண்டு. சத்தியவதியை ரிசீகர் என்பவருக்கு காதி திருமணம் செய்து வைத்தான். சத்தியவதியும் ரிசீகரும் அன்புடன் வாழ்ந்து வந்தனர். அவள் பலவிதமான விரதங்களை மேற்கொண்டு ஒழுகி வந்தாள். தன் கணவனுக்கு பணிவிடை செய்வதையே தன் பிறவி பயனாக கருதினாள். அதனை கண்ணும் கருத்துமாய் ஒழுங்காக செய்து வந்தாள்.
பின்னர் தன்னுடைய இந்த ஒழுக்கங்களின் காரணமாய் உடலுடன் சொர்க்கத்திற்கு சென்றாள். பின்னர் உலக உயிர்களுக்கு நன்மை செய்ய விரும்பி இமயமலையில் நதியாக தோன்றினாள். அந்த நதி புண்ணிய நதியாக கருதப்பட்டது. சத்தியவதியின் வேறு ஒரு பெயரான கௌசிகி என்ற பெயரால் அந்நதி அழைக்கப்பட்டது. காதிக்கு பின்னால் அந்நாட்டை கௌசிகன் ஆட்சி செய்து வர தொடங்கினார். அவர் வீரமும் பராக்கிரமும் கொண்டு நாட்டை திறம்பட ஆண்டார். ஒருமுறை காட்டிற்கு வேட்டையாடும் பொருட்டு சென்றார். வேட்டையாடிவிட்டு திரும்பும் பொழுது பசி, தாகம் போன்றவற்றிற்கு ஆட்பட்டு மிகவும் துன்பப்பட்டார். அக்காட்டில் வசிஷ்ட மகரிஷி ஆசிரமம் அமைத்து கொண்டு வாழ்ந்து வந்தார். அவரிடம் காமதேனு என்னும் பசு ஒன்று இருந்தது. அது வேண்டியவர்க்கு வேண்டியவற்றை கொடுக்கும் வல்லமை வாய்ந்தது. அதன் மூலம் வசிஷ்டர் கௌசிகருக்கும் அவருடைய பரிவாரங்களுக்கும் விருந்து வைத்தார். இதனால் பசி, தாகம் போன்றவை நீங்கி கௌசிகர் நாட்டிற்கு திரும்பினார். நாட்டிற்கு திரும்பிய பின் கௌசிகர் அந்த காமதேனுவின் மேல் ஆசை கொண்டார். அதை கவர்ந்து வரும்படி தன் வீரர்களை அனுப்பினார். அந்த வீரர்கள் எவ்வளவு முயன்றும் அதனை கொண்டு வர முடியவில்லை. வசிஷ்டர் தன் தவ பலத்தின் மூலம் அவர்களை ஓட ஓட விரட்டி அனுப்பிவிட்டார். பின்னர் தானே நேரில் சென்று போரிட்டார். தோல்வியடைந்தார். இச்செய்தியை கேள்விப்பட்ட கௌசிகர் பெரிதும் கோபம் கொண்டார். அரசராய் இருப்பதால் என்ன பிரயோஜனம்? ஒரு மகரிஷியை வெல்ல முடியவில்லையே என்று மனம் நொந்தார். எனவே அந்த மகரிஷியை போன்று பெரும் சக்தி பெற வேண்டும் என்று விரும்பினார். எனவே நாட்டை விட்டுவிட்டு காட்டிற்கு சென்றார். கடுமையான தவங்களையெல்லாம் இயற்றினார். பெரும் வரங்களை பெற்று ராஜ ரிஷி என்று அழைக்கப்பட்டார். ராஜ ரிஷியாக மாறியது முதல் கௌசிகி நதி தீர்த்தத்திலேயே வசித்து வர தொடங்கினார். தன் தமக்கையான சத்தியவதியின் மேல் கொண்ட அன்பின் காரணமாக அங்கேயே தங்கி தவம் போன்றவற்றை மேற்கொண்டு வந்தார். ஒரு கடுமையான யாகத்தை செய்வதற்காக அந்த நதியை விட்டு சித்தாசிரமத்திற்கு வந்தார். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாம் அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.